இரத்தமும் யுத்தமும் இவனுக்கு தாய்ப்பால், வீரமும் விவேகமும் இவன் ஆயுதம். இவனது கம்பீரமும் அழகும் அவன் படையினருக்கான உத்வேகம். எட்டு திசைகளையும் ஏறெடுத்து பார்க்க வைத்த கிரேக்க புயல் உலக வரைபடத்தை நிர்ணயம் செய்யும் அளவில் உலக தேசங்களை தன் எக்கு பாதையில் நசுக்கி வைத்திருந்த ஒரு இரும்பு பறவை. ஒரே ஒரு அணு ஆயுதமே அபாயகரமானதென்றால் ஒவ்வொரு அணுவையுமே ஆயுதமாக கொண்டவன் அவன்தான் Alexander, Alexander the great. மாவீரன் அலெக்சாண்டர் மாசிடோனியா நாட்டின் தலைநகரான பெல்லா என்ற இடத்தில் இரண்டாம் பிலிப்ஸ் மன்னருக்கு மகனாய் பிறந்தார். இவரது தாயார் ஒலிம்பியாஸ். இவரது தந்தை மிகுந்த மதிநுட்பமும் வீரமும் முயற்சியும் மிக்கவர். எனவே அவர் தனது மகனை அறிவிலும் ஆற்றலிலும் மெய்ஞானத்திலும் தன்னம்பிக்கையிலும் சிறந்த ஒரு துடிப்புள்ள இளைஞனாக்க விரும்பினார். Alexander மென்மையான இளைஞனாக வளர்ந்தார். யாழிசை மீட்டுவதிலும் படிப்பதிலும் போர்க்கலையிலும் வேட்டையாடுவதிலும் வல்லவராக திகழ்ந்தார். Alexander பத்தாவது வயதில் இருந்தபோது தேச்சாலி என்னுமிடத்திலிருந்து வந்த ஒரு வணிகர் அவரது தந்தையிடம் ஒரு குதிரையை விற்க முனைந்தார். அப்போது அந்த குதிரை மிகவும் முரட்டுத்தனமாக யாருக்கும் அடங்காமல் இருப்பதை உணர்ந்து அவரது தந்தை பிலிப் அதை வாங்காமல் வெளியில் அனுப்ப நினைத்தார். அந்த தருணத்தில் அங்கிருந்த Alexander அந்த குதிரையானது தனது சொந்த நிழலை பார்த்தே மிரட்சி அடைவதை புரிந்து கொண்டார். எனவே சூரியனை நோக்கி குதிரையை திருப்பினார். குதிரை மிரட்சியை மறந்து அமைதியானது. அத்தோடு அந்த குதிரையை தானே பழக்கப்படுத்திக் கொள்வதாகவும் தெரிவித்தார். சொன்னதைப் போல அதை அடக்கி பழக்கப்படுத்தியும் காட்டினார். Alexander அந்த குதிரைக்கு பியூசிபாலஸ் என்று பெயரிட்டார். அந்த பியூசிபாலஸ் என்கிற குதிரைதான் மாவீரன் அலெக்சாண்டரை இந்திய துணைக்கண்டம் வரை போர்களின் ஊடே சுமந்து வந்தது. பிற்காலத்தில் வயோதிகம் காரணமாக அந்த குதிரை இறந்த பின்னர் அதன் நினைவாக ஒரு நகரத்திற்கு பியூசிபாலா என்று பெயரிட்டார் Alexander. அதனால் பியூசிபாலஸ் வரலாற்றில் இடம்பெற்றது. அலெக்சாண்டருக்கு பதிமூன்று ஆண்டுகள் நிரம்பியதும் இரண்டாம் பிலிப்ஸ் மன்னர் தன் மகனை மாபெரும் தத்துவ மேதை அரிஸ்டாட்டிலிடம் ஒப்படைத்தார். மேலை நாட்டின் நாகரிகத்திற்கும் அறிவு வளர்ச்சிக்கும் அடிகோலிய கிரேக்க பேரறிஞராகிய அரிஸ்டாட்டில் பிலிப்பின் வேண்டுகோளுக்கு இணங்கி அலெக்சாண்டருக்கு ஆசிரியராக இருந்து கல்வி கற்பித்தார். அரிஸ்டாட்டில் தம்மிடம் கல்வி கற்க விரும்பிய மாணவர்களுக்கு அறிவியல், அரசியல், தத்துவம், தர்க்கவியல், மருத்துவம் போன்ற பல்வேறு துறைகளை கற்றுத்தந்தார். இளம் வயதிலேயே தந்தையின் குறிக்கோளையும் மாசிடோனிய அரசை உலகின் மிகப்பெரிய அரசாக மாற்ற எண்ணி அவர் பல வெற்றிகளை ஈட்டியதையும் கண்டு ஊக்கம் பெற்றார். மாசிடோனிய அரசராகிய இரண்டாம் பிலிப் உண்மையிலேயே பேராற்றலும் முன்னறி திறனும் வாய்ந்தவராக விளங்கினார். அவர் தமது இராணுவத்தை திருத்தி அமைத்து விரிவுபடுத்தினார். அதனை பெரும் வல்லமை பொருந்திய போர்ப்படையாக உருவாக்கினார். பின்னர் கிரீசுக்கு வடக்கில் இருந்த சுற்றுப்புற பகுதிகளை வெல்வதற்கு இந்த படையை பயன்படுத்தினார். பிறகு தென் திசையில் திரும்பி கிரீஸின் பெரும்பகுதியை அடிமைப்படுத்தினார். பின் கிரேக்க நகர பெரும்பகுதியை கைப்பற்றினார். அடுத்து கிரேக்க நகர அரசுகளின் ஒரு கூட்டாட்சியை ஏற்படுத்தினார். அந்த கூட்டாட்சிக்கு தாமே தலைவரானார். கிரீசுக்கு தெற்கில் இருந்த பெரிய பாரசீக பேரரசின் மீது படையெடுப்பதற்கு திட்டமிட்டுக் கொண்டிருந்தார். கிமு முன்னூற்றி முப்பத்தி ஆறாம் ஆண்டில் அந்த படையெடுப்பு தொடங்கியிருந்த நேரத்தில் நாற்பத்தி ஆறே வயது ஆகியிருந்த பிலிப் கொலை செய்யப்பட்டார். தந்தை இறந்தபோது அலெக்சாண்டருக்கு இருபது வயதாகியிருந்தது. எனினும் அவர் மிக எளிதாக அரியணை ஏறினார். இளம் வயதிலிருந்தே அலெக்சாண்டருக்கு தமக்கு பின் அரசபீடம் ஏறுவதற்கு ஏற்ற பயிற்சியை பிலிப் மன்னர் மிகுந்த கவனத்துடன் அளித்திருந்தார். ஆட்சிக்கு வருவதற்கு முன்பே இளம் Alexander கணிசமான அளவிற்கு போர் அனுபவம் பெற்றிருந்தார். இவருக்கு கல்வியறிவு அளிப்பதிலும் பிலிப் மிக கவனமாக இருந்து வந்தார். கிரீஸிலும் வட பகுதிகளிலும் இருந்த மக்கள் பிலிப் மன்னரின் மரணம் மாசிடோனியாவின் ஆதிக்கத்திலிருந்து விடுதலை பெறுவதற்கு ஒரு சிறப்பு வாய்ப்பு என்றே கருதினர். ஆயினும் Alexander தாம் பதவியேற்ற ஈரு ஆண்டுகளுக்குள்ளேயே இவ்விரு மண்டலங்களையும் முற்றிலும் தன்வயப்படுத்தினார். பிறகு இவர் பாரசீகத்தின் மீது கவனம் செலுத்தலானார். மத்திய தரைக்கடலிலிருந்து இந்தியா வரையிலும் பரவியிருந்த ஒரு விரிந்த பேரரசை இருநூறு ஆண்டுகளாக பாரசீகர்கள் ஆண்டு வந்தனர். பாரசீகம் வல்லமையின் உச்சத்தில் இல்லாது இருந்த போதிலும் அது அப்போதிருந்த உலகிலேயே மிக பெரிய வலிமை வாய்ந்த செல்வச் செழிப்பு மிக்க வல்லரசாக விளங்கியது. Alexander பாரசீகத்தின் மீது கிமு முன்னூற்றி முப்பத்தி நான்காம் ஆண்டில் படையெடுப்பை தொடங்கினார். ஐரோப்பாவில் தாம் வெற்றி கொண்ட நாடுகளில் தமது ஆதிக்கத்தை நிலைநாட்டுவதற்காக தமது படையின் ஒரு பகுதியை தாயகத்திலேயே விட்டுவிட்டு செல்ல வேண்டியிருந்தது. எனவே அவர் பாரசீகத்தின் மீது படையெடுப்பை தொடங்கிய போது அவருடன் முப்பத்தி ஐந்தாயிரம் வீரர்கள் மட்டுமே சென்றனர். இது பாரசீக படையினரின் எண்ணிக்கையை விட மிக குறைவாக இருந்தது. அலெக்சாண்டரின் படை பாரசீக படையை விட சிறியதாக இருந்த போதிலும் அவரது படை பல வெற்றிகளை பெற்றது. அவரது இந்த வெற்றிக்கு மூன்று முக்கிய காரணங்கள் கூறலாம். முதலாவதாக, பிலிப் மன்னர் விட்டு சென்ற இராணுவம் பாரசீக படைகளை விட நன்கு பயிற்சி பெற்றதாகவும் சீராக அமைக்கப்பட்டதாகவும் இருந்தது. இரண்டாவதாக, Alexander மகத்தான இராணுவ திறன் வாய்ந்த ஒரு தளபதியாக விளங்கினார். அவர் வரலாற்றிலேயே தலை சிறந்த தளபதியாக திகழ்ந்தார் என்று கூட கூறலாம். மூன்றாவதாக, Alexander தனிப்பட்ட முறையில் அஞ்சா நெஞ்சம் வாய்ந்தவராக இருந்தார். ஒவ்வொரு போரின் தொடக்க கட்டங்களிலும் படை அணிகள் பின்னாலில் இருந்து ஆணையிடுவது அலெக்சாண்டரின் வழக்கமாக இருந்த போதிலும் முக்கியமான குதிரைப்படைக்கு தாமே நேரடியாக தலைமை தாங்கி போரிடுவதை தமது கொள்கையாக கொண்டிருந்தார். இது மிக அபாயகரமான நடவடிக்கையாக இருந்தது. இதனால் அவர் பல முறை காயமடைந்தார். ஆனால் அவரது படையினர் தங்களுடைய அபாயத்தில் தங்கள் மன்னரும் பங்கு பெறுவதாக கருதினர். தாம் மேற்கொள்ள தயங்கும் அபாயத்தை ஏற்கும்படி தங்களை அரசர் கேட்க மாட்டார் என்று அவர்கள் நம்பினார்கள். இதனால் அவர்களின் மன ஊக்கம் மிக உச்ச நிலையில் இருந்தது. Alexander தனது படைகளை முதலில் சிறிய ஆசியா வழியாக செலுத்தினார். அங்கு ஆங்காங்கே நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த சிறு சிறு பாரசீக படைகளை தோற்கடித்தார். பிறகு வடக்கு சிரியாவிற்குள் நுழைந்து இஸ்ஸஸ் என்னும் இடத்தில் ஒரு பெரிய பாரசீக படையை படுதோல்வியடைய செய்தார். அதன் பின்பு Alexander மேலும் தெற்கே சென்று இன்று லெபனான் என வழங்கப்படும் அன்றைய பொனீசியாவின் தீவு நகரமாகிய டயர் நகரத்தை மிக கடினமான ஏழு மாத முற்றுகைக்கு பிறகு கைப்பற்றினார். டயர் நகரத்தை Alexander முற்றுகையிட்டுக் கொண்டிருந்த போதே அலெக்சாண்டருடன் அமைதி உடன்படிக்கை செய்து கொண்டு தமது பேரரசில் பாதியை அவருக்கு கொடுத்துவிட தாம் தயாராக இருப்பதாக பாரசீக மன்னர் அலெக்சாண்டருக்கு தூது அனுப்பினார். இந்த சமரசத்தை ஏற்றுக்கொள்ளலாம் என அலெக்சாண்டரின் தளபதிகளில் ஒருவராகிய பார்மீனியோ கருதினார். நான் அலெக்சாண்டராக இருந்தால் இந்த சமரசத்தை ஏற்றுக்கொள்வேன் என்று பார்மீனியோ கூறினார். அதற்கு Alexander, பார்மீனியாவாக நான் இருந்தால் நானும் கூட அதை ஏற்றுக்கொள்வேன் என விடையளித்தார். டயர் நகரம் வீழ்ச்சியடைந்த பிறகு Alexander தொடர்ந்து தெற்கு நோக்கி சென்றார். இரு மாத கால முற்றுகைக்கு பிறகு காசா நகர் வீழ்ந்தது. எகிப்து போரிடாமலே அவரிடம் சரணடைந்தது. பின்னர் Alexander தம் படைகளுக்கு ஓய்வு கொடுப்பதற்காக எகிப்தில் சிறு காலம் தங்கினார். அப்போது இருபத்தி நான்கு வயதே ஆகியிருந்த Alexander எகிப்து அரசராக முடிசூடி கொண்டார். பின்னர் அவர்தம் படைகளை மீண்டும் ஆசியாவிற்குள் செலுத்தினார். கிமு முன்னூற்றி முப்பத்தி ஓராம் ஆண்டில் ஆர்பலா எனும் இடத்தில் நடந்த இறுதி போரில் ஒரு பெரிய பாரசீக படையை அவர் முற்றிலுமாக தோற்கடித்தார். ஆர்பலா வெற்றிக்கு பிறகு Alexander பாபிலோன் மீது படையெடுத்தார். சூசா, பெரிசுபோலிஸ் போன்ற பாரசீக தலைநகர்களையும் தாக்கினார். மூன்றாம் ட்ரையஸ் என்ற பாரசீக மன்னர் அலெக்சாண்டரிடம் சரணடைந்து விடலாம் என எண்ணிக்கொண்டிருந்தார். அவ்வாறு அவர் சரணடைவதை தடுப்பதற்காக அவரை அவருடைய அதிகாரிகள் கிமு முன்னூற்றி முப்பதாம் ஆண்டில் கொலை செய்தனர். எனினும் Alexander ட்ரையஸுக்கு பின் வந்த அரசரை தோற்கடித்து அவரையும் கொன்றார். மூன்றாண்டுகள் போரிட்டு கிழக்கு ஈரான் முழுவதையும் அடிமைப்படுத்தினார். பின்பு மத்திய ஆசியாவிற்குள் புகுந்தார். இப்போது பாரசீக பேரரசு முழுவதும் அலெக்சாண்டருக்கு அடிமைப்பட்டு விட்டது. அத்துடன் அவர் தாயகம் திரும்பி புதிய ஆட்சி பகுதிகளில் தமது கட்டுப்பாட்டை நிலைநாட்டுவதில் கவனம் செலுத்தி இருக்கலாம். ஆனால் நாடுகளை பிடிக்கும் அவரது வேட்கை இன்னும் தணியாமலே இருந்து வந்தது. அவர் தொடர்ந்து ஆப்கானிஸ்தான் மீது படையெடுத்துச் சென்றார். துருக்கி, எகிப்து, ரஷ்யா, ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான் என்று பல நாடுகளை தன் காலடியில் கொண்டு வந்தார். அவரின் கடைசி ஆண்டுகளில் அவரது கவனம் இந்தியாவின் பக்கம் திரும்பியது. அவருடைய தந்தை பிலிப் இந்தியாவிலிருந்து செல்வங்களை அள்ளிவர கனவு கண்டார். ஆனால் அது நிறைவேறவே இல்லை. அவருடைய கனவை மகன் சுவீகரித்துக் கொண்டிருந்தார். ஆசைக்கும் கனவிற்கும் ஏது எல்லை? Alexander இந்தியாவை வெற்றி கொள்ள விரும்பினார். இந்தியாவின் வரைபடத்தை கொண்டு வரச் செய்து ஆராய்ந்தார். கம்பீரமான இமயமலை தொடர் அந்த நாட்டின் காப்பு அரணாக இருப்பதை கண்டார். இயற்கையே அமைத்திருந்த வானுயர மதில் சுவர், அதை கடந்தால்தான் இந்திய மண்ணில் காலடி வைக்க முடியும். எங்கே எப்படி கடப்பது? அந்த மலையரணில் இரண்டு குறுகிய பாதைகள் தென்பட்டன. அவை கைபர் மற்றும் போலன் கணவாய்கள். இந்துகுஷ் மலைத்தொடரை கடக்கும் முயற்சியில் அவருடைய படைகள் ஈடுபட்டன. அவரிடம் இருந்த மாசிடோனிய வீரர்களின் எண்ணிக்கை வெறும் பதினைந்தாயிரம் மட்டுமே. பெர்சிய நாட்டு இளைஞர்களில் முப்பதாயிரம் பேரை தேர்ந்தெடுத்து தன்னுடைய படையில் சேர்த்து கொண்டார். தற்போது படை பலமுடையதாகிவிட்டது. காபூலில் முகாமிட்டிருந்த அலெக்சாண்டருடைய படை இந்துகுஷ் மலைத்தொடரை கடந்தது. தற்போது பாகிஸ்தான் என்று அழைக்கப்படும் நிலப்பரப்பை அவர்கள் முதலில் கைப்பற்றினர். அலெக்சாண்டரின் படை ஆற்றல் மிக்கது. முறையான பயிற்சியே அவர்களுடைய ஆற்றலுக்கு காரணம். மாசிடோனியர்களை கொண்ட தனது படையை பழைய படை என்றும் பெர்சிய இளைஞர்களை கொண்ட படைப்பிரிவை பின்தோன்றல்கள் என்றும் அலெக்சாண்டர்கள் அழைத்தார். பின்தோன்றல்களிடம் வலிமை இருந்தும் போர் பயிற்சி இல்லை. அவர்களில் பலருக்கு இந்தியாவில் கிடைக்கக்கூடிய பெரும் செல்வம் பற்றி ஆசை காட்டப்பட்டிருந்தது. மற்றவர்கள் கட்டாயப்படுத்தியதன் பேரில் படையில் சேர்ந்தவர்கள் பயிற்சி இல்லாமல் அவர்களை பயன்படுத்த முடியாது. எனவே காபூலில் முகாமிட்டிருந்த காலகட்டத்தில் அவர்களுக்கு போர் பயிற்சி அளித்தார் Alexander. இதனால் அவருடைய படை முழுமையான போர் வீரர்கள் கொண்ட படையாகிவிட்டது. Alexander தன்னுடைய படையை இரண்டு பிரிவுகளாக பிரித்தார். ஒரு பிரிவை தனது நண்பன் ஹெபாஸ்டியன் தலைமையில் அனுப்பினார். அந்த படை கைபர் கணவாய் வழியாக சிந்து நதி பிரதேசத்தை நோக்கி சென்றது. மற்றொரு பிரிவிற்கு அவரே தலைமை தாங்கினார். அந்த படை ஸ்வாத் பள்ளத்தாக்கில் இருந்த மலை சாதியினரை எதிர்கொண்டது. மலை சாதியினர் பலசாலிகள், முரட்டுத்தனமாக தாக்கினர். எனினும் ஒரு படைக்குரிய ஒழுங்கு அவர்களிடம் இல்லை. ஹஸ்தி என்கிற மலைசாதி தலைவன் பெரும் வீரம் காட்டி அலெக்சாண்டரை எதிர்த்தான். அவன் புஷ்கலாவதி என்கிற தலைநகரை கொண்ட பகுதிக்கு மன்னன். மாசிடோனிய படை தொடர்ந்து இருபது நாட்கள் போர் செய்ய வேண்டியிருந்தது. கடுமையான போருக்கு பிறகே அவர்களுக்கு வெற்றி கிட்டியது. இந்தியா வளமான நாடு என்பதையும் அது வீரத்தின் விளைநிலம் என்பதையும் Alexander முன்பே கேள்விப்பட்டிருந்தார். ஆனால் அங்குள்ள மன்னர்கள் தங்களுக்குள் ஒற்றுமையாக இல்லை. அந்த பெரிய நிலப்பரப்பு பல சிறு துண்டுகளாக சிதறி கிடக்கிறது என்பதை இந்தியாவிற்குள் வந்ததும் தான் தெரிந்து கொண்டார். தன்னுடைய நோக்கம் எளிதில் நிறைவேற நிலைமை சாதகமாக இருப்பது அவருக்கு புரிந்தது. தன்னை எதிர்த்த சிற்றரசர்களை புறங்கையால் தள்ளிக்கொண்டு முன்னேறினார் Alexander. அடுத்து தட்சசீலம் என்கிற குறுநில அரசுக்குள் நுழைந்தது அலெக்சாண்டரின் படை. அது சிந்து நதிக்கும் ஜீலம் நதிக்கும் இடையே பரவியிருந்த நிலப்பரப்பு. தட்சசீலத்தை அம்பி என்ற மன்னர் ஆண்டு வந்தார். அதற்கு அடுத்ததாக ஜீலம் நதிக்கும் செனாப் நதிக்கும் இடையிலான பகுதியை மன்னர் போரஸ் என்ற புருஷோத்தமன் ஆட்சி செய்து வந்தார். சற்று தள்ளி ரவி, பியாஸ் நதிகளின் பக்கம் மாலி என்கிற மாலவர்களின் தேசம் இருந்தது. காமரூபம், வங்கம், மகதம் என்று வட இந்தியாவிலேயே பல ராஜ்யங்கள். இந்தியாவின் மீது படையெடுத்து வந்த அலெக்சாண்டரை தங்கள் பொது எதிரியாக பாவித்து வட இந்திய மன்னர்கள் ஒன்று கூடி எதிர்த்திருந்தால் அலெக்சாண்டரின் கதை ஒரே நாளில் முடிந்திருக்கும். ஆனால் அவர்களோ யார் வந்தால் என்ன, எது நடந்தால் என்ன என்று அக்கறை இல்லாமல் இருந்துவிட்டனர். வந்த வேலை எளிதாக முடியும் என எண்ணி மகிழ்ந்தார் Alexander. தட்சசீல மன்னர் ஹம்பிக்கும் அண்டை மாநில அரசர் போரஸ் என்றாலே பிடிக்காது. போரஸின் வீரமும் நிர்வாக திறமையும் அவர் மீது பொறாமையை ஏற்படுத்தி இருந்தன. Alexander பெரும் படையுடன் வந்திருப்பதை அரசர் அம்பி தனது ஒற்றர்கள் மூலம் அறிந்தார். கிரேக்கத்தில் இருந்து இவ்வளவு தூரம் படை நடத்தி வர முடிந்ததென்றால் வந்திருப்பவர் பெரிய வீரனாகத்தான் இருக்க வேண்டும். பல வெற்றிகளை குவித்த பின்பே இங்கு வந்திருக்கிறார் என்று புரிந்து கொண்டார். அப்படிப்பட்டவரை எதிர்த்தால் அழிவு நிச்சயம். நாம் ஏன் இவரை கொண்டு போரஸின் மீது நமக்குள்ள பகையை தீர்த்து கொள்ளக் கூடாது என்று திட்டமிட்டார் அம்பி. தனது நாட்டில் காலடி வைத்த அலெக்சாண்டரை அவர் இரு கை நீட்டி வரவேற்றார். அவருக்கு மாலை அணிவித்து மதிப்புமிக்க பரிசுகளை காணிக்கையாக்கினார். நான் உங்கள் நண்பன், உங்களை இந்நாட்டின் சார்பாக வரவேற்பதில் மகிழ்ச்சி என்று கூறிக்கொண்டார். அலெக்சாண்டரும் பதிலுக்கு சில பரிசுகளை அம்பிக்கு வழங்கி அவருடைய நட்பை ஏற்றார். Alexander அம்பியின் அரண்மனையிலேயே தங்கிக் கொண்டார். அம்பி தன் பக்கம் உள்ள சிற்றரசர்கள் சிலரையும் கூட்டி வந்து அலெக்சாண்டரிடம் சரணடையச் செய்தார். Alexander அம்பி இடையேயான நட்பு அன்பால் விளைந்ததல்ல, ஆதாயம் கருதிய கூட்டு அது. அம்பி மூலம் நாட்டு நிலவரத்தை அறிந்து கொள்ள முடிகிறது என்று நினைத்து கொண்டார் Alexander. Alexander மூலம் போரஸை அழிக்கலாம், முடிந்தால் போரஸின் நிலப்பகுதியையும் அலெக்சாண்டரிடமிருந்து பரிசாக பெற்றுவிடலாம் என்பது அம்பியின் எண்ணம். நம்முடைய படையெடுப்பு தட்சசீலத்தோடு நின்றுவிடலாம், இங்கே நாம் வெற்றி கொள்ள வேண்டிய மாநிலங்கள் இன்னும் பல இருக்கின்றன என்று எண்ணினார் Alexander. எல்லோருமே அம்பி மாதிரி சரணடைந்து விட மாட்டார்கள், வீரத்துடன் எதிர்த்து நிற்கக்கூடிய அரசர்களும் இங்கே இருக்கின்றனர் என்பதையும் அவர் அறிந்தார். இனி அடுத்த குறி போரஸ் என்றார் அம்பி. காட்டிக் கொடுத்த அம்பி இந்திய வரலாற்றில் ஒரு களங்கம், அந்நியனுக்கு இடமில்லை என்று வீறு கொண்டு எழுந்த போரஸ் ஒரு இந்திய பெருமிதம். போரஸ் வீரம் மிக்கவர். அவரிடம் அஞ்சாயிரம் பேர் கொண்ட படையும் போர் பயிற்சி பெற்ற இருநூறு யானைகளும் இருந்தன. அலெக்சாண்டரிடம் யானைப்படை இல்லை. அம்பி தன்னுடைய யானைப்படையை அலெக்சாண்டருக்கு கொடுத்து உதவ தயாராயிருந்தார். அத்துடன் போரஸின் படைபலம் பற்றிய அத்தனை விவரங்களையும் அலெக்சாண்டரிடம் தெரிவித்து விட்டார். Alexander தன்னுடைய தூதனை போரஸிடம் அனுப்பினார். போரஸ் சமாதானத்தை விரும்பினால் தன்னை மரியாதையுடன் வரவேற்க வேண்டும் என்று தூதன் மூலம் தெரிவித்தார். போரஸோ அந்நியருக்கு தலைவணங்கும் அவசியம் தனக்கில்லை, தான் போருக்கு தயார் என்று தெரிவித்து விட்டார். அம்பியின் மூலம் படகுகளை ஏற்பாடு செய்து கொண்டு சிந்து நதியை கடந்தார் Alexander. சிந்து நதி கரையில் தனது படைகளுடன் முகாமிட்டார். போருக்கு முன் வேடிக்கை, விளையாட்டு, விருந்து என்று ஓய்வெடுத்து அவருடைய படை ஏறத்தாழ ஒரு மாத கால ஓய்வை அனுபவித்தது. அந்த அவகாசத்தில் போரஸ் தன்னுடைய படையை திரட்டினார். அவருடைய தோழமை நாடுகளில் இருந்தும் படைகள் வந்து இணைந்தன. போரஸ் மன்னன் போருக்கு அறைகூவல் விடுவித்த செய்தியை தூதன் மூலம் அறிந்தார் Alexander. ஜீலம் நதியை கடந்துதான் எதிரியை தாக்க முடியும். மறுகரையில் போரஸின் படை தாக்கும் முனைப்புடன் நின்று கொண்டிருந்தது. சிந்து சமவெளியை கடந்து பஞ்சாப் மன்னன் போரஸை கடுமையான போருக்கு பின் முறியடித்தார் Alexander. பின் போரஸிடம் உங்களை எவ்வாறு நடத்த வேண்டும் என்று Alexander கேட்க, ஒரு மன்னனை போல் நடத்த வேண்டும் என்று போரஸ் கூறினார். உடனே தான் கைப்பற்றிய தேசத்தை அவரிடமே ஒப்படைத்து அதனை மாசிடோனியாவின் பாதுகாப்பு உட்பட்ட தேசமாக அறிவித்தார். நன்னெஞ்சம் கொண்ட Alexander நட்பின் இலக்கணம். அலெக்சாண்டருடன் இளம் வயதிலிருந்தே பயின்றவரும் அவருடன் எல்லா செயல்களிலும் பங்கு கொண்டவரும் உயிர் தோழருமாக விளங்கியவர் ஹெபாஸ்டியன். இவர் Alexander படையெடுத்து சென்ற நாடுகளிலெல்லாம் படை வீரர்களை முன்னடத்தி சென்ற தளபதி. Alexander தன்னிடம் உள்ள ரகசியங்களை எல்லாம் இவரிடமே கூறுவது வழக்கம். இவ்விருவரும் ஓரியூர் ஈருடலாக வாழ்ந்து வந்தனர். ஒருமுறை ஹெபாஸ்டியன் கடும் காய்ச்சலால் பாதிக்கப்பட்டான். செய்தி அலெக்சாண்டருக்கு எட்டியது. நண்பனை காண அவர் விரைந்து வந்தார். ஆனால் அவர் வரும் முன்னரே ஆருயிர் நண்பன் தன் இன்னுயிர் துறந்தான். செய்தி அறிந்த மாவீரன் Alexander துடிதுடித்து போனார். செய்வதறியாது திகைத்தார். இறுதியில் தன் நண்பனுக்கு அறுபது அடி நீள சிதையை மூட்டி அடக்கம் செய்தார். அச்சிதை ஏழு அடுக்குகளாக பிரிக்கப்பட்டிருந்தது. ஒவ்வொரு அடுக்கிலும் ஒரு தனித்தன்மை மிளிர்ந்தது. எண்ணற்ற பொருட்செலவில் தன் நண்பனுக்கு இறுதி அஞ்சலி செலுத்தி உண்மை நட்பின் இலக்கணத்தை உலகிற்கு உணர்த்தியவர் Alexander. இதுவரை இவ்வளவு பொருட்செலவில் ஒரு நண்பனுக்கு இறுதி அஞ்சலி செலுத்தியவர் வேறு எவரும் இல்லை எனலாம். Alexander தமது ஆட்சி காலத்தின் போது இருபதுக்கும் அதிகமான புதிய நகரங்களை நிறுவினார். இவற்றுள் மிகவும் புகழ் பெற்றது எகிப்திலுள்ள அலெக்சாண்ட்ரியாவாகும். இந்த நகரம் விரைவிலேயே உலகின் முன்னணி நகரங்களுள் ஒன்றாகவும் தலை சிறந்த பண்பாட்டு கல்வி மையமாகவும் முன்னேற்றமடைந்தது. ஆப்கானிஸ்தானில் உள்ள ஹீராத், கந்தஹார் போன்ற வேறு சில நகரங்களும் முக்கியமான நகரங்களாக உருவாகின. இந்த காலகட்டத்தில் தான் அவரின் வெற்றிகளுக்கெல்லாம் உறுதுணையாக இருந்த பியூசிபாலஸ் குதிரை இறந்து போனது. அந்த துக்கத்தில் ஒரு வாரம் உணவே இல்லாமல் Alexander துவண்டு கிடந்தார். ஐந்து ஆண்டுகள் தொடர்ந்து போரிட்ட களைப்பிலும் பன்னிரண்டாயிரம் மைல்கள் கடந்து வந்த சோர்விலும் அடுத்து ஒரு படி அடியெடுத்து வைக்க மாட்டோம் என்றனர் அலெக்சாண்டரின் படை வீரர்கள். தன் படையின் பலமே தனது பலம் என்பதை உணர்ந்த Alexander தனது இலக்குகளை சுருக்கிக் கொண்டு பாபிலோன் நகர் திரும்புமாறு தனது படைக்கு உத்தரவிட்டார். பல நாடுகளை வென்று வெற்றி மேல் வெற்றி பெற்றவனாய் இருந்தும் வாழ்வின் நிலையாமையை உணர்ந்தவன் மாவீரன் Alexander உலக நாடுகள் அனைத்தையும் தன் காலடியில் கொண்டு வந்த மாபெரும் அரசர். தனது வெற்றி பயணத்தை முடித்துவிட்டு நாடு திரும்பினார். தன் தாயின் முகத்தை பார்க்க ஆவலுடன் விரைந்தார். ஆனால் கிரீஸுக்கு போகும் வழியிலேயே நடக்கவும் இயலாத அளவிற்கு கொடும் நோய்க்கு ஆளானார். தனது பணம், படைகள் கொள்ளையடித்த சொத்துக்கள் யாவும் அர்த்தமற்று போனதை அவர் உணர்ந்த அந்த இறக்கும் தருவாயில், என் கல்லறையில் என்னை வைக்கும் போது என்னுடைய இரண்டு கைகளை வெளியே தெரியுமாறு புதைக்க வேண்டும். கல்லறையில் இதோ இந்த கல்லறையில் உறங்குகிறவன் உலகத்தையே வென்றவன்தான். ஆனால் அவன் இந்த உலகத்தை விட்டு போகும்போது வெறும் கையோடு தான் செல்கிறான் என்ற வாசகத்தை பொறிக்க வேண்டும் என்ற விண்ணப்பத்துடன் உயிர் நீத்தான். Alexander வரலாற்றில் மிகவும் வியக்கத்தக்க மனிதராக விளங்கினார். அவருடைய வாழ்வும் ஆளுமையும் கவர்ச்சி மிக்கதாக இருந்தது. அவருடைய வாழ்வின் உண்மை நிகழ்ச்சிகள் கூட வியப்பிற்கு உரியதாகவே உள்ளன. அவருடைய பெயரால் எத்தனையோ கட்டுக்கதைகள் புனையப்பட்டன. வரலாற்றிலேயே தலை சிறந்த போர் வீரனாக விளங்க அவர் வேட்கை கொண்டார். மாபெரும் வெற்றி வீரன் பட்டத்திற்கு அவர் முற்றிலும் தகுதியுடையவராக திகழ்ந்தார். தனிப்பட்ட போர் வீரன் என்ற முறையில் Alexander திறமை, அஞ்சா நெஞ்சம் ஆகிய இரண்டின் ஒருங்கிணைந்த உருவமாக விளங்கினார். தளபதி என்ற முறையில் அவர் ஒப்பற்றவராக திகழ்ந்தார். Alexander the great.